சாலையில் பந்தயம் நடத்தினால் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம். புதிய சட்டத்தை நிறைவேற்றிய துபாய், அபுதாபி அரசுகள். ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் மற்றும் அபுதாபியில் புதிய சாலை போக்குவரத்து விதிகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. சாலை விதிகளை மீறுபவர்களுக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலை விதிகளை பின்பற்றாமல் ஒழுங்கீனமாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த கடுமையான அபராத முறை ஜூலை ஆறாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையின் அனுமதி இல்லாமல் சாலையில் பந்தயத்தில் ஈடுபட்டால் வாகனம் பறிமுதல் செய்யப்படும். அந்த வாகனத்தை விடுவிக்க ஒரு லட்சம் திர்ஹாம், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும். இதுவே அதிகபட்ச அபராதம் ஆகும். துபாயில் முக்கிய குற்றங்களுக்கு வாகன பறிமுதல் மற்றும் அதனை விடுவிக்க ஐம்பதாயிரம் திர்ஹம், அதாவது பதினோரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த குற்றங்களுக்கு இந்த தண்டனை என பார்க்கலாம். ரீக்ரியேஷனல் வாகனம் எனப்படும் குவாட் பைக்ஸ் மற்றும் டர்ட் பைக்ஸ் ஆகிய வாகனங்களை பொது சாலைகளில் ஓட்டுதல், பொதுமக்கள் மற்றும் பொது சொத்துகளுக்கு சேதம் ஏற்படுத்தும் வகையில் வாகனம் ஓட்டுதல், சிவப்பு விளக்கு எரியும் போது அதனை பொருட்படுத்தாமல் செல்லுதல், போலி நம்பர் பிளேட், எண்கள் தெரியாத நம்பர் பிளேட் பயன்படுத்தி வாகனம் ஓட்டுதல், வேண்டுமென்றே போலீஸ் வாகனத்தின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்துதல், பதினெட்டு வயதிற்கு குறைவானவர்கள் வாகனம் ஓட்டுதல் ஆகிய குற்றங்களுக்கு இந்த அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த குற்றங்களை ஒரே ஆண்டில் மீண்டும் செய்தால் இரட்டிப்பு தண்டனை வழங்கப்படும். இதேபோல் அபுதாபியில் சிவப்பு விளக்கை மீறி சென்றால் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. பன்னிரண்டு பிளாக் மார்க் பாயிண்டுகள் கொடுக்கப்படுகிறது. முப்பது நாட்களுக்கு வாகனம் பறிமுதல் செய்யப்படும். ஓட்டுநரின் உரிமம் ஆறு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்படும். பிற குற்றச்சாட்டுகளுக்கு துபாய் போலவே அபுதாபியிலும் கடும் அபராதங்கள் விதிக்கப்படுகின்றன. இவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டுதான் அந்த நாடுகள் சாலைகளை தூய்மையாகவும் விபத்துகளை ஓரளவு தடுத்தும் மக்களின் பாராட்டுகளை பெற்று வருகின்றன.